அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் மு மேத்தா, இவர் வந்து மு மேத்தா வந்து எந்த ஊரை சேர்ந்தாலும் பெரியகுளம், தேனி மாவட்டம் பெரியகுளத்தை சேர்ந்தவர். இவருடைய படைப்புகள் வந்து முதல் படைப்பு கண்ணீர் பூக்கள், கவிதை தொகுப்பு வந்து கண்ணீர் பூக்கள். மு மேத்தாவின் நூல்கள் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் முக்கியமான ஒரு இது. மு மேத்தாவோட கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். நம்ம டிக் அடிச்சிருக்கிறத முக்கியமாக பார்த்துங்க. படைப்புகள், மு மேத்தாவின் படைப்புகள் வந்து கண்ணீர் பூக்கள். சும்மா ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டீங்கனால இந்த நாலு ஆன்சர் வரக்குள்ள உங்களுக்கு டக்குன்னு அந்த ம மனசில் பதியும். இது வந்து கரெக்டாக ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தெரு அப்படிங்கிற முடிகிற இடத்துல ஊர்வலம் அப்படிங்கிற அதெல்லாம் வரிசைப்படுத்தி நீங்கள் எழுதிக்கிட்டீங்கன்னா அடுத்ததெல்லாம் அடுத்த வாட்டி நூல்கள்லாம் எழுதக்குள்ள நான் வரிசைப்படுத்தி எழுதி வச்சிடுறேன், இந்த ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. இந்த வாட்டி மட்டும் இதை பார்த்துங்க. மு மேத்தாவினுடைய படைப்புகள் கே ஒன்று கண்ணீர் பூக்கள், ரெண்டு ஊர்வலம், இது தமிழக அரசு ப பரிசு பெற்றது ஊர்வலம். மனச்சிறகு, மனச்சிறகுங்கிறது ஒரு நூ கவிதை தொகுப்பு. அவர்கள் வருகிறார்கள், முகத்துக்கு முகம், நடந்த நாடகங்கள், இது முக்கியமானது, நடந்த நாடகங்கள். காத்திருந்த காற்று, கலைஞருக்கு தமிழ் என்று பெயர், இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கனவு குதிரைகள், இதெல்லாம் வந்து இவர் எழுதிய நூல்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்குங்க. படைப்புகள், ப மு மேத்தா படைப்புகள் கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், மனச்சிறகு, அவர்கள் வருகிறார்கள், முகத்துக்கு முகம், நடந்த நாடகங்கள், காத்திருந்த காற்று, கலைஞருக்கு தமிழ் என்று பெயர், கனவு குதிரைகள், திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், திருவிழாவில் தெருப்பாடல்கள், தேசப்பிதாவுக்கு தெருப்பாடகனின் அஞ்சலி. இப்போ நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, இதுமாரி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், தெருப்பாடல்கள் எல்லாமே அவர் எழுதினது. தேச பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி, திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ச சமூக சமுதாய விமர்சன நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகன் அஞ்சலிங்கிறது கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இதயத்து இதயத்தில் நாற்காலி, இதயத்தில் நாற்காலி, என் பிள்ளை தமிழ், ஒற்றை தீக்குச்சி, ஒற்றை தீக்குச்சி, ஒற்றை தீக்குச்சி. இந்த டிக்கடிச்சிருக்கான முக்கியமானது. தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகன் அஞ்சலி அப்படிங்கிறது ஒரு சமுதாய விமர்சனம் உள்ள நூல், விமர்சனம் செய்த நூல். இதயத்தில் நாற்காலி அப்படின்னு ஒரு நூல், என் பிள்ளை தமிழ், ஒற்றை தீக்குச்சி, கவிதை கவிதை தொகுப்பு ஒற்றை தீக்குச்சி, இதெல்லாம் வந்து ம மேத்தாவுடைய நூல்கள். அதுக்கடுத்தது வந்து இப்போ பாருங்கள், முக்கியமாக உள்ளது டிக் அடிச்சிருக்கேன். ஒற்றை தீக்குச்சி, இதயத்தில் நாற்காலி, தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி, கனவு குதிரைகள், கலைஞருக்கு தமிழ் என்ற பெயர், நடந்த நாடகங்கள், இதெல்லாம் பார்த்துருங்க. முகத்துக்கு முகம், அவர்கள் வருகிறார்கள், மனச்சிறகு. இந்த சிறகெல்லாம் ஒன்றா எழுதிக்கிட்டிங்கன்னா ஞாபகம் வந்துடும். அதுமாரி நான் அடுத்த வாட்டி நானே எழுதி தரேன். இதில் காத்திருந்த காற்று அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து காற்றினால் சிறகு, இதுமாரி பார்த்துங்க. இந்த இதெல்லாம் வந்து முக்கியமானது டிக் அடிச்சு வச்சுருக்கேன். மனச்சிறகு, காத்திருந்த காற்று, ஊர்வலம், கண்ணீர் பூக்கள்.
முகத்துக்கு முகம், நடந்த நாடகங்கள், காத்திருந்த காற்று, திருப்பி திருப்பி அதான் காட்டிகிட்டு இருக்கேன். கண்ணீர் பூக்கள், இதெல்லாம் பார்த்துங்க. ஒற்றை தீக்கச்சி, மனிதனை தேடி, ஒரு வானம் ஒரு சிறகு, மனச்சிறகு, கனவுகளின் கையெழுத்து, கனவுகளின் கையெழுத்து, கம்பன் கவியரங்கில், கம்ப கனவுகளின் கையெழுத்து முக்கியமான டிக்கடிக்க விட்டாச்சு. கன இந்த சிறகுங்கிறது வானம் ஒரு சிறகு, மனிதனை தேடி, மனச்சிறகு அப்படின்னு அவங்க வச்சு கனவு கனவுகளின் கையெழுத்து கம்ப, அது முக்கியமானது. கம்பன் கவியரங்கில், நந்தவன நாட்கள், ஆகாயத்தில் அடுத்த வீடு, ரெண்டாயிரத்தி ஆறு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் ஆகாயத்திற்கு அடுத்த வீடு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி சாகித்ய அகாடமி விருது பெற்ற மேத்தாவின் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆகாயத்து இது வந்து சிலபஸில் இருக்குது. மேத்தாவின் நூல்கள் வந்து சிலபஸில் இருக்குது. நாயகம் ஒரு காவியம் கடைசி படைப்பு, இதுவும் கேட்டிருக்காங்க. அடுத்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் கடைசி படைப்பு எது அப்படின்னு கேட்கலாம். காற்றை மிரட்டிய சருகுகள், அங்கே வந்து காற்றுங்கிற முடிகிறது இருக்குல்ல, அதை இதையும் சேர்த்து எழுதி வச்சுக்கிட்டிங்கனாக்க காற்றை மிரட்டிய சருகுகள் இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கா காற்றை மிரட்டிய சருகுகள். இப்போ வந்து இதெல்லாம் மேத்தாவுடைய நூல்கள். மேத்தாவுடைய நூல் நாயகம் ஒரு காவியம், ஆகாயத்தில் அடுத்த வீடு, நந்தவன நாட்கள், கம்பன் ஒரு கம்பன் கவியரங்கில், கனவுகளின் கையெழுத்து, மனச்சிறகு, அது ஒரு அது ஒரு ஒரு வானம் ஒரு சிறகு, மனிதனை தேடி. க சாகித்ய அகாடமி விருது பெற்றது வந்து ஆகாயத்தில் அடுத்த வீடு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது ஆகாயத்தில் அடுத்த வீடு, ஆகாயத்தில் அடுத்த வீடு, நாயகம் ஒரு காவியம், காற்றை மிரட்டிய சருகுகள், இதெல்லாம் வந்து மேத்தாவின் நூல்கள். அடுத்தது சோழநிலா. சோழநிலா விகடன் பொன்விழா பரிசு பெற்ற நூல் சோழநிலா, மகுட நிலா. சோழநிலா வரலாற்று நாவல், இது மேத்தா எழுதியது. விகடன் பொன்விழா பரிசு பெற்றது. இது வந்து மனப்பாடம் பண்ண நிலா நாவல் சோழ நிலான்னு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். சும்மா ஒரு வாட்டி படித்தா கூட போதும், சும்மா மைண்டில் வச்சுக்கிட்டா போதும். அங்கே நாலு ஆன்சர் இருக்குள்ள உங்களுக்கு டக்குன்னு மைண்டில் வந்துடும். சிலது நல்லாவே புரியும். அதனால் சோழநிலா, மகுட நிலா, விகடனின் பொன்விழா பரிசு பெற்ற மேத்தாவின் நாவல்கள், இதை பார்த்துக்குங்க. சிறுகதைகள் என்னென்ன எழுதியிருக்காருன்னு பாருங்கள். கிழித்த கோடு, அவளும் நட்சத்திரம்தான், பக்க பக்கம் பார்த்து பேசுகிறேன். சிறுகதைகள் அவளும் நட்சத்திரம்தான், கிழித்த கோடு, பக்கம் பார்த்து பேசுகிறேன். கதை கவிதை வந்து வெளிச்சம் வெளியே இல்லை, வெளிச்சம் வெளியே இல்லை. கட்டுரை நானும் என் கவிதையும், திறந்த புத்தகம். நூல்கள் மேத்தாவின் முன்னுரைகள், நினைத்தது நெகிழ்ந்தது, ஆங்காங்கே அம்புகள், இந்தியா இந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதெல்லாம் சும்மா லைட்டாக தெரிஞ்சு வச்சிங்க போதும். இதெல்லாம் ரொம்ப மன இது பண்ணிக்க வேண்டியதில்லை, ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியதில்லை. டிக் அடிச்சதை பார்த்துங்க, அங்கே அதில் பார்த்துங்க. சிறுகதைகள் அவளும் நட்சத்திரம்தான், கிழித்த கோடு, பக்கம் பார்த்து பேசுகிறேன், கதை கதை கவிதை, வெளிச்சம் வெளியே இல்லை, கட்டுரை நானும் என் கவிதையும், திறந்த புத்தகம். நூல்கள் வந்து மேத்தாவின் முன்னுரைகள், நினைத்தது நெகிழ்ந்தது, ஆங்காங்கே அம்புகள், இந்தியா இந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது, இருந்தாலும் ஒரு இது தெரிஞ்சு வச்சிங்க, அதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன். சிறுகதைகள் அவளும் நட்சத்திரம் தான், கிழித்த கோடு பக்கம் பார்த்து பேசுகிறேன், கதை கவிதை தெளிச்சமிலேயே இல்லை, நானும் என் கவிதையும், திறந்த புத்தகம், மேத்தாவின் முன்னுரைகள், நினைத்தது நிகழ்ந்தது நூல்கள், ஆங்காங்கே அம்புகள், இந்தியா இந்திரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதெல்லாம் தெரிய சும்மா ஒரு வாட்டி லைட்டாக பார்த்து வச்சுக்கிங்க. இதையும் மீறி ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணுற மாரி இருக்கட்டும் அப்படிங்கிறதா கொடுத்துருக்கேன். நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்கள். இந்த வருஷம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பேரை பாஸ் பண்ண வைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட channel. Thank you, thank you so much.